நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். PRK Abdullah IAS academy Kallakurichi, நான் உங்கள் ராமர் பேசுகிறேன். இந்த வீடியோ பதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மாஸ்டர் Shortcut அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு செஷன் வந்து ஆரம்பிச்சிருக்கோம், சரிங்களா? அதில் ஒரு Shortcut 3 அப்படிங்கிற விஷயத்தில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முக்கிய தினங்கள். முக்கிய தினங்களில் நம்ம Shortcut என்னென்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், சரிங்களா? இந்த 3 மாதம், சரிங்களா? அந்த 3 மாதத்தில் இம்பார்ட்டன்ட் டேஸ் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முக்கிய தினங்கள் வந்து Shortcut சூப்பராக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ முடிவில் உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாமே ஞாபகம் இருக்கும், சரிங்களா? பாருங்களா, ஃபஸ்ட்டு வந்து ஜனவரி அப்படின்னாவே இது வரையும் தான் ஜனவரி இருக்குது. அப்போ ஜனவரிக்கு தனியாகவே Shortcut என்ன அப்படின்னா, நம்ம ஜனவரினாவே ஜனங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க, சரிங்களா? இங்கே வந்து ஜனங்கள், ஜனத்தொகை அதிகம், மக்கள் தொகை அதிகம்னு சொல்லுவாங்க இல்லையா? ரொம்ப ஜனங்க அதிகம் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுங்க. சில எப்படி Shortcut ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஜனங்க வந்து அதிகமாக இருப்பாங்க இல்லையா? எது இதில் அதிகமாக இருப்பாங்க? குடியரசு தினத்துக்கு அன்றைக்கி, குடியரசு தினம் அன்றைக்கி வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருப்பாங்க. ஆனால் தேசிய பற்று அதிகமாக இருக்கும். சுற்றுலா, ஒரு இடத்துக்கு டூரிஸ்ட் பிளேஸ் போகிறப்ப ஜனங்க அதிகமாக இருப்பாங்க, கூட்டங்க அதிகமாக இருப்பாங்க. அதுமாதிரி தேசிய இளைஞர்கள் எப்பவுமே அதிகம் தான், ஜனங்க அதிகம், அதில் இளைஞர்கள் ரொம்ப அதிகம். அதுமாதிரி வெளிநாட்டில் போய் வாழ்கிறவங்க அந்த ஜனங்க வந்து ரொம்ப அதிகம், வெளிநாட்டில் வாழ்கிற ஜனங்க அதிகம். அதுமாதிரி சாலை பாதுகாப்பு இல்லாமல் நிறைய ஜனங்க இறந்து போகிறாங்க. சாலை பாதுகாப்பு அது ஜனங்கன்னா ஜனவரி மாதம், அதெல்லாம் முக்கியமாக இதில் ஜனவரி மாதம் வருது. அதுமாதிரி தொழுநோய் அதிகம் பாதிக்கப்பட்ட, அந்த காலத்தில் தொழுநோய் பாதிக்கப்பட்ட ஜனங்க வந்து ரொம்ப அதிகம், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து தியாகிகள் தினம், சரிங்களா? அதுமாதிரி தியாகியாக இருந்தாலும் கண்டிப்பாக நிறைய ஜனங்க வந்து இப்போலாம் தியாகியாக வாழ்கிறதில்ல, ஒரு சில மக்கள் மட்டும்தான் தியாகியாக வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதேமாதிரி நாட்டுப்பற்று வந்து எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கும், நிறையா ஜனங்கள்கிட்ட நிறையாவே இருக்கும். அதுமாதிரி ஜனங்க அப்படின்னாவே நம்ம வாக்காளர் ஓட்டு போய் ஜனங்க வந்து ஓட்டு போட்டால் தான் சிஎம் ஆக முடியும் அப்படிங்கிற மாதிரி தான். இது சம்மந்தப்பட்ட எல்லாமே எதுங்க வருதுங்க? இந்த ஜனங்க மக்கள் தொகை அப்படின்னு அந்த மக்கள் அப்படின்னாவே மக்கள் பாதுகாப்பாக வாழணும், மக்கள் வெளிநாட்டு வாழ்கிறாங்க, மக்கள் இளைஞர்கள் தினம் வாழ்றாங்க. அதுமாதிரி ஜனங்க வந்து சில பேர்த்து பார்த்து சிரிப்பாங்க, அதை பார்த்து சிரித்தா சில பேர்த்து இரிட்டேட்டிங்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 30 வரையும் பாருங்கள். இது எல்லாமே ஜனவரினா ஜனங்க அப்படின்னு Shortcut நான் வச்சுங்க, எது இதெல்லாம் இதில் வருதுன்னு பாருங்கள். ஓகே சார், நான் இப்போ டேட் என்னன்னு சொல்லணும், அக்யூரேட்டாக எந்த டேட் வருதுன்னு சொல்லி நம்ம Shortcut சொல்லணும், சரிங்களா? இப்போ ஜனங்கனாவே ஜனங்க சுற்றுலா போவாங்க, ஜனங்களுக்கு நாட்டுப்பற்று இருக்குது, ஜனங்களுக்கு குடியரசு தினத்துக்கு கூட்டமாக இருக்கும், தியாகியாக இருப்பாங்க, சில பேர் சிரித்து வாழ்வாங்க, வெளிநாட்டில் போய் நிறைய ஜனங்க இருக்காங்க, சாலை பாதுகாப்பு இல்லாமல் நிறைய ஜனங்க இறந்து போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது ஒரு ஓவர் வியூ தான் கொடுத்துருக்கேன். ஜனவரி மாதம்னா ஜனவரி மாதத்தில் இது வரும், கண்டிப்பாக ஜனவரி மாதம் தான் இதெல்லாம் வரும். இப்போ சொல்கிறேன் பாருங்கள், Shortcut பாருங்கள். ஃபஸ்ட்டு ஜனவரி மாதம் முதல் வாரம், ஜனவரி முதல் வாரத்தில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சாலை பாதுகாப்பு வாரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி சார் அப்படின்னா, ஒரு வருஷம், ஒரு புது வருஷம் பிறக்குது அப்படின்னா, இப்போ 2021 அடுத்து பிறக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் ஃபஸ்ட்டு வாரத்தில் சாலை பாதுகாப்பை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டு அப்படி கேட்டிங்கன்னா, அந்த வருஷம் 12 மாதமோ, அந்த வருஷத்தில் 12 மாதம் இருக்கும், அந்த 12 மாதமோ நீ என்ன பண்ணுவ, கொஞ்சம் சேஃப்டியாக இருப்பேன். அதான் வந்து ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறப்ப இந்த ரோடு சேஃப்டி பற்றி உனக்கு விழிப்புணர்வு நான் கொடுக்குறேன். ஆரம்பிக்கிறப்ப அப்படின்னா ஜனவரி மொதல் வாரத்தில் அதை கொடுத்துடணும், அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக நீ சேஃப்டியாக அது என்ன பண்ணுவேன், பயணத்தை நீ மேற்கொள்ளும் அப்படிங்கிற மாதிரி, சரிங்களா? நெக்ஸ்ட் ஜனவரி 9னா வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம், சரிங்களா? இது வந்து நம்ம காந்தி வந்து இந்தியாவுக்கு வந்த டேட்டா தான் அப்படி சொல்லுவாங்க. சரி, நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படி கேட்டிங்கன்னா, வெளிநாட்டில், சரிங்களா, வெளிநாட்டுக்கு நிறைய ஜனங்க போனாலும் இப்போ திருநங்கைகளும் போய் வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க.
திருநங்கைலாம் நயன் நயன் ஞாபகம் வச்சுங்க. இல்லை நயன்தாரா வந்து வெளிநாட்டில் போய் வாழ்ந்து அங்கே ஷூட்டிங் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க, நயன்தாரா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு 11. 11னா ஒருத்தவங்க சிரிச்சா பரவாயில்ல, ஒவ்வொருத்தரும் சிரிச்சாச்சுங்களா மனசு வந்து புண்பட்டு போயிடும். அப்படி மாதிரி தான் சிரிப்பு அப்படின்னா ஒருத்தவங்க சிரிச்சா பரவாயில்ல, ஒவ்வொருத்தராக சிரிச்சுட்டே வராங்க. நம்மளோட லைஃப்பை பார்த்து ஜனங்க எல்லாமே சிரிக்கிறாங்க. அது ஜனவரி 11. சரிங்களா? நிறைய ஜனங்க இருந்தாலும் திருநங்கைகளும் வெளிநாட்டுக்கு போகிறது தான் முக்கியம். சரிங்களா? ஜனங்க எல்லாமே ரோடு சேஃப்டி ரொம்ப ரொம்ப அவசியம். ஜனங்கனாவே ஜனவரி. சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஜனவரி 12 அப்படின்னா தேசிய இளைஞர்கள் தினம். அது எப்படி சொல்கிறாங்க? விவேகானந்தர் பிறந்த நாள் தான் என்ன சொல்கிறாங்க, தேசிய இளைஞர்கள் தினம் அப்படின்னு சொல்கிறாங்க. விவேகானந்தர். சரிங்களா? விவேகானந்தர் மேக்ஸிமம் எப்படி சொல்லியிருப்பேன், மேக்ஸிமம் எப்படி இருப்பார்னா அந்த ரெண்டு கையை அப்படி மடக்கி கட்டி வச்சிருப்பாரு. அப்படி ரெண்டு கை அப்படி வந்து கை கட்டின மாதிரி நிறுத்திருப்பார். அவர் ஸ்டைலாக நிற்பார். சரிங்களா? அப்படி மாதிரி அந்த ரெண்டுன்னு சொல்லியிருப்பான். அந்த வேறு பிறந்த தினம் அப்படின்னா 1 2 சரிங்களா? அதனால் 1 2 அப்படின்னாவே விவேகானந்தார், விவேகானந்தார். சரிங்களா? அப்படின்னா இளைஞர்கள் என்ன பண்ணுவாங்க, வருஷத்துக்கு 12 மாதம் வருஷம் முழுவதும் என்ன பண்ணுவாங்க, ஓடி சம்பாரித்து கொடுத்துட்டே இருப்பாங்க அந்த குடும்பத்துக்காக. இளைஞர்கள் எல்லாருமே வந்து குடும்பத்தோடைய பாரம் வந்து அவங்க வந்து முழுக்க முழுக்க வருஷம் ஃபுல்லாகவே, அதை வருஷம்னா வருஷம் ஃபுல்லானா 12 மாதம் ஃபுல்லாகவே என்ன பண்ணுவாங்க, குடும்பத்துக்காக ஓடுறாங்க. இளைஞர்கள் ஃபுல்லாகவே தியாகம் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு ஜனவரி 5. பாஞ்சுனாவே இராணுவத்தில் போனால் நீ சுதந்திரமாக வாழ முடியாது. 15 ஆகஸ்ட் 5 அப்படி சுதந்திர தினம் அப்படி மாதிரி இராணுவத்தில் போனால் எவ்வளோதான் ஜனங்க இருந்தாலும் இராணுவத்தில் வாழ்கிற அந்த ஜனங்கள் அந்த மக்கள் வந்து சுதந்திரமாக வாழ முடியாது. 15. நெக்ஸ்ட்டு 23. 23 இது என்ன நான் வச்சலாம், தேசிய நாட்டுப்பற்று தினம். தேசிய நாட்டுப்பற்று தினம். சரிங்களா? Shortcut ரெண்டு பேருக்குமே தேசிய பற்று நாட்டுப்பற்று இருக்கணும். அப்பா அம்மா. சரிங்களா? வீட்டில் கணவன் மனைவி ரெண்டு பேத்துக்குமே நாட்டுப்பற்று இருக்குன்னு சொல்லிட்டு த்ரிஷா வந்து வலியுறுத்துறா அப்படின்னா கூட நான் வச்சுங்க. 2 3 நான் ரெண்டு பேத்துக்குமே நாட்டுப்பற்று இருக்கணும் அப்படின்னு சொன்னது யார்? த்ரிஷா. 2 3 அப்படின்னாவே நாட்டுப்பற்று அப்படின்னு நான் வச்சுங்க. நெக்ஸ்ட்டு ஜனவரி 25. 25 அப்படின்னா நான் மேக்ஸிமம் என்ன சொல்லுவோம், நம்ம வந்து குவார்ட்ரு அப்படி மாதிரி சொல்லி Shortcut சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அதே கூட நான் வச்சுங்க. இப்போ யாராச்சும் டூரிஸ்ட் போகிறப்ப என்ன பண்ணுவாங்க, ட்ரிங்க்ஸ் சாப்பிடுவாங்க. அதுமாதிரி வந்து வாக்காளர் ஓட்டு போகிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, அந்த குவார்ட்ரு பிரியாணிலாம் வாங்கி கொடுப்பாங்க. அதான் ஜனவரி 25. யாருக்கு வாங்கி கொடுப்பாங்க? ஜனங்களுக்கு வாங்கி கொடுப்பாங்க. சரிங்களா? அதுமாதிரி ஜனங்க அப்படின்னு சொல்கிறீங்க, எல்லாமே ஜனங்க ஞாபகம் இருக்கணும். நெக்ஸ்ட்டு ஜனவரி 26. ஜனவரி 26ன்னு சொல்ல தேவையில்ல, குடியரசு தினம், உலக சுங்க வரி தினம். ஏன்னா குடியரசு தினம்னா இந்த ஜனவரி 26 தான் இந்திய அரசியலமைப்பு புத்தகம் வெளியிட்டாங்க, அதனால தான் குடியரசு தினம் சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் தெரிஞ்ச விஷயம் தான். சுங்க வரி தினம். சரிங்களா? இப்போ அந்த அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் குடியரசு தினம் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சுங்க வரி உங்களுக்கு கிடையாதுன்னு ஞாபகம் வச்சுங்க. நீங்கள் வந்து கார் முன்னாடி வந்து நீங்கள் வந்து ஒரு குடியரசு தினம் அந்த கொடி வந்து கட்டியிருந்தீங்கன்னா அன்றைக்கி ஒரு நாள் உங்களுக்கு சுங்க வரி ஃப்ரீ அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதுவும் 26 தான். நெக்ஸ்ட்டு இந்த 30 பாருங்கள், 3 விஷயம் இருக்குது பாருங்கள். 30 எத்தனை இருக்குங்க? 3 இருக்குது. என்னென்னா தியாகிகள் தினம், தேசிய தொழுநோய் தினம், சர்வோதய தினம். Shortcut எப்படி அப்படின்னா, இப்போ அந்த நமக்கு வந்து யார் தெரியுமா வந்து சாமி அப்படிங்கிற மாதிரி தொழுநோய், இது எல்லாமே 3 30 தான். தியாகிகள் தினம்னா காந்தி இறந்தது தான் என்ன சொல்கிறாங்க, காந்தி இறந்தது தான் என்ன சொல்கிறாங்க, தியாகிகள் தினம் சொல்கிறாங்க. அதே அவர் வந்து வெளிநாட்டிலேருந்து நம்ம இந்தியாவுக்கு வந்ததை காந்தி வந்தவர், அது ஜனவரி 9 சொல்கிறாங்க. சரிங்க, இப்போ Shortcut பாருங்கள்.
நமக்கு இந்த தொழுநோய் ஞாபகம் வச்சுக்கணும். தொழுநோயை குணப்படுத்துகிற சில ஒரு டாக்டர் எல்லாமே அவங்க நம்ம என்ன சாருன்னு சொல்லக்கூடாது, அவங்க மிகப்பெரிய ஒரு கடவுள், அவங்க ஒரு தியாகினே சொல்லலாம். யார்? தொழுநோயை குணப்படுத்துகிற ஒரு சார். சார் யாருன்னா சாரு டாக்டர் அப்படின்னு சொல்கிறேன். சர்வோதயா தினம், உலக தொழுநோய் ஒழிப்பு தினம். சரிங்களா? தியாகி எப்பவுமே நம்ம தொழுவணும். ஏன்னா நமக்கு தொழுநோயை வந்து சரிங்களா நமக்கு சரி பண்ண கொடுத்தா அந்த தியாகி யாருன்னு கேட்டால் டாக்டராக அவங்க நம்ம தொழுவணும். அவங்க நம்ம எப்படி கூப்பிடணும்? அன்பாக வந்து சர்வோதயா சாருன்னு சொல்லி நம்ம கூப்பிடணும் அப்படின்னு நான் வச்சுங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு உலக இது வரைக்கும் பார்த்தது என்ன அப்படி கேட்டால் ஜனவரி மாதம் முடிஞ்சுங்க. ஜனவரி மாதம் முடிஞ்சு. இப்போ உங்களை ஈஸியாக சொல்ல முடியும். சரிங்களா? சுதந்திரமாக எங்கே போய் சுதந்திரமாக இருக்க முடியாது, இராணுவத்தில் சுதந்திரமாக இருக்க முடியாது. நாட்டு போட்டு 2 பேர்த்துக்கு வேணும்னு சொன்னது யார்? த்ரிஷா. சில குவார்ட்டர் சாப்பிடுவாங்க. எங்கே போனால் ஓட்டு போட போகிறப்ப, சுற்றுலா போகிறப்ப சாப்பிடுவாங்க. 25 26னா குடியரசு தினம், 30னா தியாகி. சரிங்களா? ஜனவரி 12, 12னா இந்த வருஷம் ஃபுல்லாக இளைஞர்கள் ஓடி உழைக்கணும். ஒவ்வொருத்தவங்களாம் பார்த்து சிரிக்கிறாங்க என்னை பார்த்து அப்படி மாதிரி. வெளிநாட்டில் போய் நயன்தாரா ஷூட்டிங்கில் இருக்காங்க. மொதல் வாரம் சாலை பாதுகாப்பு வரும். சரிங்களா? 23னா இது சொல்லிட்டேன். ஓகேங்களா? இப்போ முடிஞ்சா ஒரு ஓரளவு இப்போ ஓரளவு மட்டும் கிடையாது, ஃபுல்லாக பார்க்காம நீங்கள் கண்டிப்பாக சொல்லி ஆகணும் இப்போ. சரிங்களா? அப்படி தான் இருக்கும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்கலாமா? ஜனவரி மாதம் முடிச்சிட்டோமா? அடுத்து பிப்ரவரி மாதம் பார்க்கலாம். பிப்ரவரி மாதம் பொறுத்த வரைக்கும் Shortcut என்ன சார் அப்படி கேட்டால், பிப்ரவரி மாதம் அப்படின்னா எல்லாத்துக்கும் ஞாபகம் வருது என்ன அப்படி கேட்டால், அந்த பிப்ரவரி 14 இதில் கொடுக்கல இங்கே. பிப்ரவரி 14, பிப்ரவரி 14 என்ன வரும்? லவ்வர்ஸ் டே அப்படின்னு சொல்லுவாங்க, காதலர் தினம் சொல்லுவாங்க. அது மேக்ஸிமம் அந்த பிப்ரவரி மாதமே அந்த லவ்வுக்கு உண்டான அந்த மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதை வச்சு நம்ம Shortcut சொல்லலாங்களா? பிப்ரவரி மாதம். சரிங்களா? பிப்ரவரி மாதம்னா அந்த பிரபாகரன் இல்லை பிரபாகரன் என்ன பண்ணுவோம், எது இதெல்லாம் நம்ம லவ் பண்ணுறோம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு எஃப்எம் நீ ரொம்ப லவ் பண்ணுற, தாய்மொழி தமிழை நீ ரொம்ப லவ் பண்ணுற, சயின்ஸ் சப்ஜெக்டை நீ ரொம்ப லவ் பண்ணுற, இருந்தாலும் உனக்கு மார்க் கொஞ்சம் கம்மியாக தான் கிடைக்குது. அதுமாதிரி வந்து மக்கள் தொகை கணக்கெடுப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாப் ஒன்று கொடுக்குறாங்க. இப்போதைக்கு நீ டெம்பரரி அந்த ஜாப் போய் லவ் பண்ணி நீ இப்போ இதை பண்ணுற. சரிங்களா? அதுமாதிரி புற்றுநோய் தினம் அப்படின்னா புற்றுநோயில் நீ லவ் பண்ண ஒரு பெர்சன் வந்து ரொம்ப ஒரு சொந்தக்காரன் வந்து புற்றுநோயில் இறந்துட்டாங்க, லவ் பண்ணவங்க, அதை லவ்னா பிப்ரவரின்னு வந்துடணும். ஈரநில தினம், ஈரநிலம் அப்படின்னா அந்த ஈரநிலம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, அதான் இப்போ மழையில் போய் ஒரு ஈரத்தில் நனைஞ்சி அது ரொம்ப நீ லவ் பண்ணுற அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. மழையில் போய் நனைஞ்சி நீ ரொம்ப ஈரமாக இருக்க, அது ஒன்று ரொம்ப உனக்கு பிடிக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். சமூக நீதி, சமூக நீதி வந்து கிடைக்கிறது, நீ ரொம்ப சமூக நீதியாக வாழணும்னு சொல்லிட்டு நீ ஆசைப்படுற லவ் பண்ணுற அப்படின்னு நான் வச்சுக்கணும். இதுதான் லவ் பண்ணுற அப்படின்னா பாருங்கள், அறிவியல், தாய்மொழி, வானொலி, எஃப்எம் ரொம்ப பிடிக்கும், மக்கள் தொகை கணக்கெடுப்பு அந்த ஜாப் ரொம்ப பிடிக்கும், ப்ளஸ் வந்து புற்றுநோய் அந்த கேன்சர் வந்து அவங்க லவ் பண்ண ஒருத்தவங்க சொந்தக்காரங்க புற்றுநோய் பாதிக்கப்பட்டிருக்கு, அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஈரம் மழையில் வந்து ஈரமாக போய் நனையிறதுல ரொம்ப உனக்கு பிடிக்கும், ஈர நிலம் அப்படி கூட நான் வச்சுங்க. சரிங்களா? இதெல்லாம் லவ் பண்ணுறேன்னு அர்த்தம். இது எல்லாத்தையுமே லவ் பண்ணுறப்ப பிப்ரவரி தினம்னா சூப்பராக Shortcut முடிஞ்சுங்களா? இப்போ சொல்கிற மாதிரி Shortcut டு, ஈர நிலம், ஈரமாக இருக்கிற அந்த தரையில் என்ன, அந்த ரெண்டு கட்டை வரலையும் ஊனி நடக்கணும், அவ்வளோதான். ஈரமாக இருக்கிற அந்த தரையில் ரெண்டு கட்டை வரல ஊனி நடந்தீங்கன்னா வந்து வழுக்கி விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி வீட்டில் அம்மா அடிக்கடி சொல்லுவாங்க. சரிங்களா? அவர் புற்றுநோய் அப்படிங்கிறது உலகம் ஃபுல்லாக நாலு திசையிலையும் நாலு முக்குலையும் என்னது புற்றுநோய் பரவிட்டுருக்கு. அப்படியே இங்கே பரவுது, இங்கே பரவுது, இங்கே பரவுது. கேரம் போர்டு எப்படி இருக்கும் அப்படி மாதிரி தான் புற்றுநோய்ங்கிறது 4 திசையிலையும் பரவிட்டுருக்கு. எல்லாருமே ஜாகிரதையாக இருங்க, 4 திசையிலும். சரிங்களா? நெக்ஸ்ட் 9 பிப்ரவரி 9. அங்கே ஜனவரி 9 வெளிநாடு வாழ் இந்தியர் தினம். இங்கே பிப்ரவரி 9 தேசிய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தினம். இப்போ Shortcut என்னன்னா, மக்கள் தொகை கணக்கெடுப்பு அந்த ஜாப் லவ் பண்ணுற இல்லையா, அந்த லவ் உண்மையிலுமே அந்த ஜாப் லவ் பண்ணுற அப்படின்னா திருநங்கைகளையும் நீ கணக்கெடுக்கணும். நீங்கள் ஆண்கள் பெண்கள் மட்டும் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கக்கூடாது, திருநங்கைகளையும் கணக்கெடுக்கணும். ஏன்னா அது வந்து டிரான்ஸ்ஜெண்டர் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அவங்களுக்கு திருநங்கைகள்னு சொல்லிட்டு மூன்றாவது பாலினத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கீகாரம் பண்ணிட்டாங்க. அதனால் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் யாரை மறக்காமல் கணக்கெடுக்கணும், திருநங்கைகளையும் கணக்கெடுக்கணும். அந்த அப்படின்னா தான் நீ அந்த ஜாப் லவ் பண்ணுறேன்னு அர்த்தம். நெக்ஸ்ட்டு 13. 13னாவே நம்ம முத்த தினம் சொல்லியிருப்போம், வானொலி. சரிங்களா? நம்ம வானொலி பொறுத்த வரைக்கும் 93.5 அப்படின்னு சொல்லி சூரியன் எஃப்எம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. 93 அப்படின்னா இங்கே 13 அப்படி மாதிரி. இப்போ முத்த தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிஸ் டே வந்து எப்பவுமே 13 தான். சரிங்களா? எப்பவுமே கிஸ் டே வந்து பிப்ரவரி 13 வந்து முத்த தினம், பிப்ரவரி 14 வந்து காதலர் தினம். ஏன்னா முத்தம் கொடுக்குறவங்க தான் யார், காதலர் தான் என்ன பண்ணுவாங்க, முத்தம் பண்ணிக்குவாங்க. கிஸ் பண்ணிக்கிறது யார், மேக்ஸிமம் காதலர்கள் தான். அதான் முத்த தினம் அப்படின்னாவே அது என்னது, பிப்ரவரி 13 அப்படின்னு நான் வச்சுக்கோங்க. ஏன்னா 13னா கிஸ் டே வரும், அதை வச்சு நான் வச்சுக்கலாம். சரிங்களா? ஓகே. அப்படின்னா இந்த வானொலி எஃப்எம்ல சரிங்களா அந்த கிஸ் டே பற்றி ஒரு கவிதை வந்து சொல்கிறாங்க. குழந்தை அம்மா வந்து குழந்தைக்கு கொடுக்குறது அந்த மாதிரி ஒரு முத்தம். சரிங்களா? அப்பா வந்து ஒரு தன் மகளுக்கு கொடுக்குறது அது ஒரு முத்தம் அப்படின்னு சொல்லிட்டு வானொலியில் கிஸ் டே பற்றி ஒரு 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 கவிதை வாசிக்கிறாங்க அப்படின்னு நான் வச்சுக்கலாமா? நெக்ஸ்ட்டு 20. 20னா உலக சமூக நீதி தினம். இப்போ சமூக நீதினா சமூகம் வந்து நீதியாக இருந்தால் தான் ஒத்துக்கும், அது அநியாயம் இருந்தால் நீ ஒத்துக்க மாட்டேன். ஒத்துழைமைக்குன்னா 20 தானே. ஒத்துழைமைக்குன்னா இப்போ எப்பவுமே அது ஒரு காந்தியடிகள் ஒத்துழைமைக்கு எப்போ ஆரம்பிச்சா 1920 அப்படிங்கிற மாதிரி சமூக நீதியை மட்டும் தான் நீ ஒத்துப்ப, அதை லவ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி நான் வச்சுங்க. நெக்ஸ்ட் 21னா தாய்மொழி தினம். தாய்மொழினாவே என்ன ஒரு நமக்கு தாய்மொழி இது தமிழ். நமக்கு தாய்மொழி என்னது தமிழ். சரிங்களா? அதில் அந்த இப்போ உதாரணத்துக்கு தமிழ் இங்கிலீஷ் 2 லாங்குவேஜ் இருக்குன்னு வச்சுங்க. அதில் முழுசாக உனக்கு எத்தனை லாங்குவேஜ் தெரியும்? இப்போ தமிழ் தெரியுமா, இங்கிலீஷ் தெரியுமா? இப்போ இன்டர்வியூ போனால் இங்கிலீஷை, நம்ம வீட்டில் இருந்தால் தமிழ்னு வச்சுக்க. அந்த 2 லாங்குவேஜில் ரொம்ப பெர்ஃபெக்டாக ஒரு ஒரு லாங்குவேஜ் தான் நல்லா தெரியும். என்னது தமிழ் தான் தெரியும் அப்படி மாதிரி 21. அப்படின்னா தமிழ் என்பது 3 எழுத்து, ஆனால் 2 1 கூட்டினா 3 அப்படின்னு நான் வச்சுங்க. தாய்மொழி தமிழ். நெக்ஸ்ட்டு அறிவியல் தினம். அறிவியல்னாவே அறிவியல் 28. அறிவியல் 28 இது எப்படி படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா 10th சரிங்களா, 10th பொறுத்த வரைக்கும் சயின்ஸுங்கிறது ஒரு 8வது ஒரு சப்ஜெக்டாக இருந்துச்சு. 28 மார்க் தான் எடுத்தா அப்படின்னு நான் வச்சுங்க. 10th சயின்ஸில் எத்தனை மார்க்குன்னு 28 மார்க்கு, 8வது ஒரு சப்ஜெக்ட்டு 28. சயின்ஸில் 28 மார்க் தான் 10th அப்படின்னு நான் வச்சுங்க. அது எப்பவுமே எனக்கு எட்டவே எட்டாது. அந்த சோசியல் சயின்ஸு சயின்ஸ் அப்படி மாதிரி அந்த 2 சப்ஜெக்ட்டுமே எனக்கு எட்டாது. அது சயின்ஸ் சோசியல் சயின்ஸ் 2 சப்ஜெக்ட்டும் எனக்கு எட்டாது, 28. சரிங்களா? இப்போ பிப்ரவரி மாதம் பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது மார்ச் மாதம். இப்போ என்ன பார்க்க போகிறோம்? மார்ச் மாதம். இப்போ புரியுதுங்களா? பிப்ரவரி மாதம் Shortcut புரியுதுங்களா?
எதெல்லாம் லவ் பண்ணுற, ஈரத்தில் நனையிறது, புற்றுநோயில் லவ் பண்ணவங்க புற்றுநோய் பாதிக்கப்படுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அந்த ஜாப் லவ் பண்ணுற, எஃப்எம் லவ் பண்ணுற, தாய்மொழி லவ் பண்ணுற, சயின்ஸ் லவ் பண்ணுற, சமூக நீதி லவ் பண்ணுற. அதான் பிப்ரவரி முடிஞ்சா. அது எந்தெந்த டேட்டுன்னு இப்போ சொல்ல தெரியுதா? இப்போ நான் பார்க்காம சொல்லலாம் பாருங்க. இப்போ பார்க்காம சொல்லலாம். புற்றுநோய் எங்கே பரவுச்சு? 4 திசையிலையும் பரவுது. புற்றுநோய் 4 திசையிலையும் பரவுது. மக்கள் தொகை கணக்கெடுப்ப யாரை கணக்கெடுக்கணும்? நயன்தாராவையும் கணக்கெடுக்கணும், சாரி நம்ம அந்த திருநங்கையிலையும் கணக்கெடுக்கணும். சரிங்களா? அதுமாரி வானொலியில் எதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க? வானொலி எதை பற்றி பேசுகிறாங்க? முத்த தினத்தை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு கவிதை சொல்கிறாங்க. 13 சொல்ல தெரியுதுங்களா? சயின்ஸில் எத்தனை மார்க்? 28 மார்க்கு. சொல்ல தெரியுதுங்களா? ஈஸியாக ஞாபகம் வருதுங்களா? அதேமாதிரி ஈர நிலை, ஈரமாக இருக்கப்ப நம்ம எப்படி வேணும்? 2 கட்டவரிலே ஊனி நடக்கணும். ஈர நிலைனா பிப்ரவரி 2 சொல்கிறீங்களா? அதேமாதிரி மட்டும் இல்லாமல் தாய்மொழி தினம். தாய்மொழினாவே 2 1. தமிழுங்கிறது 3 எழுத்து. 2 லாங்குவேஜில் ஒரு லாங்குவேஜ் நல்லா தெரியும். அதான் நம்பர் 1 லாங்குவேஜ்னாவே தாய்மொழி தமிழ் நம்பர் 1 21 சொல்கிறது புரியுங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு இப்போ ஓரளவு இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவு புரிய ஆரம்பிக்கும். புற்றுநோய் அப்படின்னா 4 திசையிலையும் பரவுது, 4 புற்றுநோய் தினம் அப்படின்னு சொல்லிட்டு ஓரளவு பிப்ரவரி மாதம் ஃபுல்லாகவே பக்காவாக முடிச்சாச்சுங்க. சரிங்களா? இப்போ பார்க்கலாம் பாருங்கள் மார்ச் மாதம். இப்போ நீங்கள் இந்த Shortcut வந்து எப்பவுமே சரி மறக்கக்கூடாதே இருக்கணும். மறக்கக்கூடாமல் மனசில் நிறுத்தணும் Shortcut. அப்படின்னா தான் நம்ம மாஸ்டர் Shortcut னு சொல்லணும். சரிங்களா? இப்போ நான் உங்கள் மனசில் நான் இந்த Shortcut நிறுத்துறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணணும்? நிறுத்தணும் அப்படின்னா உங்களுடைய ஒரு துளி பங்களிப்பு எனக்கு தேவை. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பார்த்துட்டு பார்க்காம நீங்கள் கண்ணை மூடி யோசித்து பார்த்து நீங்கள் சொல்லணும். பார்க்காம ஒரு டைம் எப்பவுமே யோசித்து பார்த்து சொல்கிறப்ப தான் நமக்கு பலம் கூடும். எப்போ சரிங்களா? அப்படிங்கிற மாதிரி தான். கண்ணில் பார்க்குறப்ப தெரியும், கண்ணை மூடி பார்த்தா எதுவும் தெரியாத போல இருக்கும். ஆனால் அதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பார்த்த முடிவில் இந்த Shortcut டை பார்க்காம நீங்கள் சொல்லணும். சரிங்களா? ஓகே, அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு மார்ச் மாதம். மார்ச் மாதம்னா மாறி மாறி நடக்குது, நடந்துச்சு மாறி மாறி ஏதோ ஒன்று நடக்கும். அது என்ன மாறி மாறி நடக்குன்னா நிலையாக ஒன்றும் இல்லாமல் மாறி மாறி நடக்கும் மார்ச் மாதம். இல்லை மாறி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனுஷ் படம் கூட இருக்குது, மாறி அப்படின்னு சொல்லிட்டு. மாறி மாறி என்ன மாறி மாறி நடக்கும்? இப்போ இரவும் பகலும் மாறி மாறி வருது. ஓகே, வானிலை மாறி மாறி வருது. தண்ணி ஒன்று விட்டு ஒரு நாள் மாறி மாறி, ஒரு நாள் தண்ணி இப்படி வருது, ஒரு நாள் தண்ணி பவுட்ரு போட்டு மாறி மாறி வருது. காச நோய் அப்படியே எல்லாத்துக்கும் மாறி மாறி பரவுது. சரிங்களா? கப்பல், சரிங்களா? கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா கப்பல் வந்து ஒன்று பின்னாடி ஒன்று பின்னாடி ஒன்று அப்படி மாறி மாறி வருது. எந்த கப்பல் ஃபஸ்ட்டு வருதுன்னே தெரில அப்படின்னு கூட நான் வச்சேன் கப்பல் போட்டியில். சில மகிழ்ச்சி அப்படி தான் உடனே நாள் கிடைக்காது, மாறி மாறி துன்பம் மகிழ்ச்சி துன்பம் அப்படி மாறி மாறி வருது. சரிங்களா? சிட்டுக்குருவிகள், அப்புறம் நுகர்வோர், இதெல்லாம் என்ன இருக்குது? ஊனமுற்றோர், மகளிர், இது எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படிங்கிற நான் வச்சுக்கணும். சரிங்களா? இது எல்லாமே மாறி மாறி வந்து அவங்க அவமானப்படுறாங்க. மகளிர்கள், ஊனமுற்றோர்கள், நுகர்வோர்கள், சிட்டுக்குருவிகள், அப்புறம் வந்து நலவாழ்வு, இவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கணும் அப்படின்னு நான் வச்சுக்கணும். இவங்க எல்லாத்தையும் பாதுகாக்கணும். இவங்களும் வந்து என்னது, அவங்கள வந்து மாறி மாறி அவங்க துன்புறுத்தப்படுறாங்க அப்படி மாரி. சரிங்களா? யார் யார்?
மகளிர்கள், ஊனமுற்றோர்கள், நுகர்வோர்கள், சிட்டுக்குருவிகள் இவங்க எல்லாமே துன்புறுத்தப்படுறாங்க. இந்த எல்லா உயிரையும் என்ன பண்ணணும்? பாதுகாக்கணும், அவங்க நலமாக இருக்கிறதுக்காக. இதான் Shortcut, அவங்க மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்காக சொல்கிறீங்களா? மாறி மாறி துன்பம் வந்தால் அவங்கள பாதுகாக்கணும், அவங்க ரொம்ப ரொம்ப அவர் பாதுகாக்கப்பட வேண்டியவங்க அப்படின்னு நான் வச்சுக்கணும். புரியுதுங்களா? அப்போ புரியுதுங்களா? வன நாள்னா காடு வந்து இப்போ மாறிட்டே இருக்குது. காடு எப்படி மாறுது? வீடாக மாறிட்டு இருக்குது. தண்ணி மாறி வருது, வானிலை மாறுது, காசு நோய் மாறி மாறி பரவுது, கப்பல். இப்போ Shortcut பார்க்கலாம். மார்ச் மாதம் அப்படின்னாவே மாறி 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 நடக்கிறதுக்கு பேர் தான் மார்ச் மாதம் அப்படின்னு நான் வச்சுங்க Shortcut ஃபுல்லாகவே. சரிங்களா? இப்போ உயிரி, வன உயிரி, உயிரி அப்படின்னாவே நம்ம வீட்டில் எப்படி ஞாபகம் வச்சணும் அப்படி கேட்டிங்கன்னா 3 பேர் ஞாபகம் வச்சுங்க. இப்போ நம்ம வீட்டில் எத்தனை உயிர் வாழுது? அம்மா, அப்பா, அது மாதிரி பிள்ளைங்க. பிள்ளைங்க 3 பேர். 3 3 உயிர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. உயிரினாவே 3 உயிர் ஞாபகம் வச்சுங்க. இல்லை உயிர், வன உயிர், வன உயிர்னாலும் காட்டில் இருக்க அந்த உயிர்கள், உயிர்னாலும் 3 வன உயிர்கள், 3 மார்ச் 3. தேசிய பாதுகாப்பு தினம். இப்போ தேசிய அளவில் பாதுகாப்பு போடணும் அப்படின்னா நம்ம இந்தியா மேப்பை சுற்றி என்ன பண்ணணும்? 4 பக்கமும் என்ன பாதுகாப்பு போடணும். 4 பக்கம்னா மார்ச் 4. 4 பக்கம்னா என்னது? மார்ச் 4. நெக்ஸ்ட் நலவாழ்வு தினம். நலவாழ்வு தினம்னா என்ன அப்படி கேட்டிங்கன்னா, ஓகே, நலவாழ்வு அப்படின்னா வச்சுக்கலாம். இப்போ வாரம் ஃபுல்லாக, ஒரு வாரம் ஃபுல்லாக நீ தெள்ள தெளிவாக இருக்க அப்படின்னு கேட்டால் நீ நலமாக இருக்குன்னு அர்த்தம். இல்லை ஒரு வாரத்தில் ஒரு நாள் தலைவலி, ஒரு வாரத்தில் 2 நாள் வந்து உடம்புலாம் வலிக்குது, ஒரு நாள் வந்து காது வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு பிரச்சனை, சரிங்களா, வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாரத்தில் நீ அது கணக்கு எடுக்கிற மாதிரி நான் வச்சுக்கணும். ஒரு வாரத்தில் நீ நலமாக 7 நாளுமே நலமாக இருந்தா அப்படின்னு கேட்டால் நீ நலமாக இருக்குன்னு அர்த்தம். ஒரு வாரத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் கூட நீ நலமாக இல்லைன்னு அர்த்தம். அப்படிங்கிறது நலவாழ்வு தினம்னா ஒரு வாரத்துக்கு எத்தனை நாள்? 7 நாட்கள். அப்போ நலமாக இருக்குன்னு சொல்லி கணக்கு பண்ணுறது எத்தனை நாளைக்கு? 7 நாளைக்கு ஒரு டைம் தான் கணக்கு பண்ணுவாங்க. அதை வச்சு தான் கணக்கு பண்ணுறாங்க நான் வச்சுக்கணும். மகளிர் அப்படின்னா இப்போலாம் வந்து மார்ச் 8 அப்படின்னா மகளிர் வந்து இப்போ 8வது உயரத்தை அடைஞ்சு பெரிய பெரிய சாதனை வந்து படைக்கிறாங்க. சரிங்களா? 8வது உயரத்தை அடைஞ்சு மிகப்பெரிய சாதனை படைக்கிறாங்க. அந்த காலத்துலலாம் மகளிர்லாம் வந்து வந்து ரொம்ப கீழ் மட்டத்தில் தான் வச்சுருந்தாங்க அப்படி மாதிரி. இப்போ 8வது உயரத்தை அடையிறது யார் அப்படி கேட்டால் இதெல்லாம் இப்போ மாறி போச்சு அப்படி மாதிரி தான். முதல்ல வேணால் ஓகே, இப்போலாம் மாறி போச்சு. மகளிர்கள்னாவே மாறி போச்சு. ஏன்னா மாறி போச்சுன்னா மார்ச் 8வது உயரத்துக்கு அடையிறாங்க. சரிங்களா? ஊனமுற்றோர் அப்படின்னா 15. இப்போ ஊனமுற்றோர்னா இப்போ எப்படி நம்ம போன இதில் ஜனவரி 5 இராணுவ இளைஞர்கள் தினம் இராணுவ தினம் பார்த்துருப்போம். இராணுவத்தில் இருக்க சுதந்திரமாக இருக்க முடியாது. அதேமாதிரி ஊனமுற்றோர்னா அவங்களும் சுதந்திரமாக வாழ முடியாது. இப்போ ஆகஸ்ட் 5 சுதந்திரம் நான் வச்சுங்க, சுதந்திரமாக அவங்க வாழ முடியாது. ஏன்னா அவங்களுக்கு கால் ஏதோ ஒரு கை இல்லை அப்படின்னு கேட்டால் அவங்க சுதந்திரமாக ஒரு இடத்துக்கு நினச்ச இடத்துக்கு போக முடியுமா? போக முடியாது. நினப்பு மட்டும் தான் இருக்கும். அப்படி மாதிரி அவங்க வந்து உலக நுகர்வோர் தினமும் மார்ச் 5 தான் உலக நுகர்வோர் தினம். சரிங்களா? நுகர்வோர்னா இப்போ நுகர்வோர் போய் எப்படி ஒரு கடையில் போய் ஒரு பொருள் வாங்குறாங்களோ அதே மாதிரி ஊனமுற்றோர் அப்படிங்கிறவங்க சுதந்திரமாக போய் ஒரு கடையில் போய் பொருள் வாங்கணும்னு நினச்சாலும் போக முடியாது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங் எப்பவுமே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு நான் வச்சுக்கலாம். Shortcut டுக்காக சொல்கிறீங்களா?
நுகர்வோர் போல் ஊனமுற்றோரும் போய் ஒரு பொருள் வாங்கணும்னு சுதந்திரமாக நினைப்பாங்க. ஆனால் சுதந்திரமாக வாங்க முடியாது. 5. நெக்ஸ்ட்டு வந்து 20. 20 அப்படின்னா சிட்டுக்குருவி அதோட மகிழ்ச்சி நம்ம எல்லாத்தையும் அழிச்சிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது நம்ம ஒத்துக்கிட்டு ஆகணும். ஏன்னா அந்த படமே சிட்டுக்குருவிக்காக ஒரு படம் எடுத்த படம் 2.0 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் எடுத்தாங்க. நம்ம ரஜினி, நம்ம டேரக்டர் ரோபோ, டேரக்டர் சங்கர் டேரக்டரில் அந்த படம் வந்துச்சு. அதில் என்னன்னா சிட்டுக்குருவி வந்து அது அழிஞ்சிட்ருக்கு, அதனால் ஒரு மகிழ்ச்சி, அதோடைய மகிழ்ச்சி எல்லாமே கெட்டு போயிட்டுருக்கு. அதை பற்றி ஒரு படம் எடுத்தாங்க. அது என்னென்னா மார்ச் 20, சரிங்களா? சிட்டுக்குருவியில் அழிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கோனா ஒத்துழைமைக்கும் சிட்டுக்குருவி அழிஞ்சிட்ருக்கு, அதோட மகிழ்ச்சி எல்லாமே அழிஞ்சிட்ருக்கு அப்படி மாதிரி தான். சிட்டுக்குருவி அழிஞ்சதுன்னா என்னோடய மகிழ்ச்சி அழிஞ்ச மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து அந்த படத்தில் நடிச்சிருப்பார் 2.0 படத்தில். அந்த படம், அந்த சிட்டுக்குருவி படம்னாவே 2.0 தானே. சிட்டுக்குருவி பற்றி ஒரு படம் வந்துச்சு, அந்த படம் பேர் 2.0. இது சூப்பர் Shortcut. 2.0 தானே, அப்போ 20, 2.0னா 20. ரஜினி படம், ரஜினி நடிச்சிருக்காரு. 2.0 அப்படின்னு சொல்லிட்டு சிட்டுக்குருவியில் பாதுகாக்கிறதுக்காக அந்த ஒரு படம் வெளியிடப்பட்டது 2.0, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இரவும் பகலும் சம நேரம் கொண்ட தினம் எதுன்னு கேட்டால் மார்ச் 21. மார்ச் 21 இரவும் பகலும் சம நேரம். இப்போ இரவும் பகலும் அப்படின்னா இப்போ பகலாக இருந்தாலும் சரி இரவாக இருந்தாலும் சரி அந்த 21 இது எப்படி ஞாபகம் வச்சுலாம் அப்படி கேட்டால் ரெண்டு விஷயம் இருக்குது பாருங்கள். ரெண்டு விஷயம் இருக்குது. எப்படின்னா உலக வனநாள், வனநாள்னா காடுன்னு அர்த்தம். வனனா காடு. இப்போ ரெண்டு பேர் காட்டுக்கு போகிறாங்க, ரெண்டு ஃப்ரெண்டு காட்டுக்கு போகிறாங்க. அதில் ஒருத்தன் காட்டுக்கே சிக்கிட்டான், இரவாயும் வரல பகலாயும் வரல அப்படிங்கிறது தான் 21, புரியுங்களா? ரெண்டு பேர் காட்டுக்கு போகிறாங்க, அதில் ஒருத்தன் மட்டும் காட்டில் தொலைஞ்சிட்டான், அதில் மிஸ் ஆகிட்டான், காட்டில் அங்கே சிக்கிட்டான். அதில் ஒருத்தன் மட்டும் வீட்டுக்கு வந்துட்டான், ஒருத்தன் பகலில் வீட்டுக்கு வந்துட்டான், ஒருத்தன் இரவானாலும் வீட்டுக்கு வரல அப்படி மாதிரி நான் வச்சுங்க. மார்ச் 21 தான் ரெண்டுமே. நெக்ஸ்ட்டு மார்ச் 22. இப்போ 22 அப்படின்னா நீர் தினம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது தண்ணீருக்கு பதிலாக நீர்னு போட்டுங்க. நீர்னா ரெண்டு எழுத்து, சரிங்களா? நீர்னா ரெண்டு எழுத்து, அப்போ நீர் தினம் அப்படி மாதிரி நான் வச்சுக்கணும். மாதம் மாதம் என்ன பண்ணணும்? நீர்னா ரெண்டு எழுத்து 22 தானே. மாதம் மாதம் 22 ரூபா வரி கட்டணும். தண்ணிக்கு மட்டுமே 22 ரூபா வரி கட்டுறேன். நீர்னா ரெண்டு எழுத்து நான் வச்சுக்கணும். மார்ச் 23. மார்ச் 23 அப்படின்னா வானிலை மாறினாவே அது 3 வேளை மாறுது அப்படி மாதிரி கூட நான் வச்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படி சொல்லிக்கிட்டுனா ஏதோ வானிலை மாறுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சாங்ஸ் கூட இருக்குது. ஏதோ வானிலை மாறுது, அந்த சாங்ஸில் வந்து யார் நடிச்சிருக்கா அப்படி கேட்டால் அந்த சாங்ஸ் வந்து த்ரிஷா நடிச்சிருக்காங்கன்னு நான் வச்சுங்க, சரிங்களா? ரெண்டு டைம் வந்து அந்த சாங்ஸ் வந்து த்ரிஷா நடிச்சிருக்காங்க. 2 3 அப்படின்னு கூட நான் வச்சுங்க. ஏதோ வானிலை மாறுது அப்படிங்கிற சாங்ஸில் யார் ஹீரோயினி? த்ரிஷா தான் ஹீரோயினி. 2 3, சரிங்களா? அந்த 2ங்கிற படத்தில் 3, சரிங்களா? அந்த படத்தில் அந்த இருக்குது அப்படின்னு இந்த சாங்ஸ் இருக்குது அப்படின்னு நான் வச்சுங்க. த்ரிஷா வந்து அந்த இடத்துல அந்த படத்தில் நடிச்சிருக்காங்க அப்படின்னு நான் வச்சுங்க. 24னா இப்போ நம்ம ஒரு காசை கொடுக்குறோம், நான் காசு நோயே விட்டுருங்க. நம்ம உன் கையில் காசை கொடுக்குறோன்னா 24 ஹவர்ஸில் நீ செலவு பண்ணிட்டு வந்துடுற. அப்புறம் ஒன்றுட்டு எப்படி நான் காசை நான் பத்திரமா கொடுக்குறது? இனிமேல் நான் ஒன்றுட்ட கொடுக்க மாட்டேன், நானே சேஃப்டியாக வச்சுக்கிறேன் அப்படி மாதிரி தான். 24 ஹவர்ஸ்னால் ஒரு நாள்லேயே காசை காலி பண்ணிடுறது, எவ்வளோ காசாக இருந்தாலும், 5000 இருந்தாலும் 10,000 ரூபா இருந்தாலும். நெக்ஸ்ட்டு கப்பல் தினம்னா 28. இப்போ கூட்டினா 10 வருதா? கூட்டினா என்ன வரும்? 2 8 2 கூட்டினா என்ன வரும்? 10 வரும். அது Shortcut எப்படின்னு வந்துச்சுன்னா இந்த 10னாவே பல்லுன்னு வருதா? பல்லு, கப்பல், கப்பல் 10. சரிங்களா? அதாவது கப்பல்னாவே 10 கப்பலுக்கு போட்டு வைக்கிறாங்க. அதில் எந்த கப்பல் வந்து மாறி மாறி வந்துட்டுருக்கு, எந்த கப்பல் ஃபஸ்ட்டு வரும்னு தெரில அப்படின்னு கூட நான் வச்சுங்க. இல்லை சில பேர் இந்த மழை நீரில் கப்பல் விடுவாங்க. மார்ச் மாதம் மழை நீரில் என்ன பண்ணுவாங்க? கப்பல் விடுவாங்க. அது மாறி மாறி அழகாக அப்படி தவழ்ந்து போகும் அந்த கப்பல். சரிங்களா? அப்போ கப்பல் அப்படின்னா மார்ச் மாதம். மார்ச் மாதம் கப்பல்னாவே 10 வரணும். 8 2 8 கூட்டு, சின்ன நம்பர் 2, பெரிய நம்பர் 8, 8 கூட்டினா 10 வரணும். 10 கப்பல் வந்து போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அது மாறி மாறி போட்டி போட்டு வந்துட்டுருக்காங்க அப்படின்னு நான் வச்சுங்க மார்ச் மாதம். சரிங்களா? ஓகே, அவ்வளோதான் முடிஞ்சுங்க. இப்போ நம்ம ஃபுல்லாகவே ஒரு ஐடியா கொடுத்துருக்கோம். சரிங்களா? நம்ம வந்து Shortcut வீடியோ பேட்ச் வந்து நம்ம டிசம்பர் 10ஓட வந்து நம்ம 6 to 10 social சயின்ஸை நம்ம முடிக்க போகிறோம். இந்த Shortcut 60 நாள் பிளான் வந்து டிசம்பர் 10ஓட முடியுதுங்க. சரிங்களா? அதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது, சரிங்களா, இல்லை என்னென்ன நம்ம கொடுத்துருக்கோம், எப்படி ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாகவே நம்ம சொல்லியிருப்போம். நீங்கள் பார்த்துருந்தா தெரியும். சரிங்களா? இந்த Shortcut வீடியோ பேட்ச் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு, இல்லை உங்களுக்கு அந்த Shortcut வீடியோ ஃபுல்லாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். சரிங்களா? ஓகேங்க. நெக்ஸ்ட்டு ஓகே, இப்போ உங்களுக்கு இது பிடிஎஃபும் கொடுத்துட்டேன். இப்போ நான் உங்களுக்கு கொஷின் கேட்குறேன், உங்களுக்கு சொல்ல முடியுதான்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இப்போ உலக நீர் தினம், உலக நீர் தினம் எந்த நாள்? சரிங்களா? அதுமாதிரி உலக ஈரநில தினம், ஈரநில தினம் ஏன்னா இப்போ மழை பெய்து ஈரமாக தானே இருக்கும், அந்தமாரி. அதுமாதிரி உலக தாய்மொழி தினம், உலக தாய்மொழி தினம். நெக்ஸ்ட்டு தேசிய வாக்காளர் தினம், தேசிய வாக்காளர் தினம். இதுக்கெல்லாம் நீங்கள் ஆன்சர் இப்போ பண்ண போகிறீங்க. தேசிய வாக்காளர் தினம் நீங்கள் வந்து உங்களால் பார்க்காம சொல்ல முடிஞ்சுச்சு அப்படி கேட்டால் இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுத்து இருந்து பார்த்ததுக்கு மிகப்பெரிய ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம், வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு ஒரு விஷயம் நம்ம சொல்லியிருப்போம், உலக வன நாள், வன நாள் அப்படின்னு சொல்லியிருப்போம். வனனா காடு, உலக வன நாள் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது? வன நாள். சரிங்களா? அதுமாரி உலக சிட்டுக்குருவிகள் தினம், சிட்டுக்குருவி, அது ஒரு படமே Shortcut சொல்லியிருப்பேன். உலக சிட்டுக்குருவிகள் தினம். உலக மகளிர் தினம், உலக மகளிர் தினம், உலக மகளிர் தினத்துக்கு என்ன Shortcut? சரிங்களா? ஓகே, இது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆன்சர் பண்ணுவீங்கன்னு அப்படி நம்பிக்கை இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி வந்து காசநோய் தினம் என்ன ஞாபகம் இருக்கான்னு பாருங்கள். காசநோய்.
காசை என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி Shortcut சொன்னேன். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஆன்சர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஃபஸ்ட் டைமே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா தான் நம்ம அடுத்தடுத்து போடுற Shortcut வீடியோ உங்களுக்கு மறக்காமல் வந்து சேரும். சரிங்களா? ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சூப்பராக சந்திக்கலாம். வாழ்க வளமுடன். நன்றிங்க. பார்ட் 2 வீடியோ இருக்குது, நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கலாம். சரிங்களா? ஓகே, நன்றிங்க.